Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரேஷன் அரிசி வச்சு சூப்பரான சாஃப்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. அதுவும் நீங்கள் மாவு அரைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் தான் வந்து பிள்ளைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த டைமில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா இட்லிக்கு மாவு ஊற வச்சிருந்தேன். அந்த டைமில் தான் சிவானி எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. சரி ஓகே என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ, சரி டக்குன்னு இட்லி அரிசி நம்ம ஊற வச்சிருக்கோம்ல, அரைச்சி அந்த மாவுலேருந்து சும்மா கொஞ்சோண்டு எடுத்து உடனே டக்குன்னு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துறேன்னா பார்த்துக்கோங்களேன், ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இட்லிக்கு நான் வந்து இன்றைக்கி ரேஷன் புழுங்கல் அரிசி ஊற வச்சுருந்தேன். ஸோ பச்சரிசி ரொம்ப நாளாகவே நான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ பச்சரிசி சேர்க்க எனக்கு என்னமோ பிடிக்கலன்றனால சரி புழுங்கரிசி தான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசி கலந்து ஊற வச்சிருந்தாலும் எப்படி ஊற வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. இட்லிக்கு நீங்கள் என்ன அரிசி ஊற வச்சுருக்கீங்களோ, எப்படி ஊற வச்சுருக்கீங்களோ, எவ்வளோ டைமிங்கில் ஊற வச்சுருக்கீங்களோ, ஓகே நோ ப்ராப்ளம். அந்த அரிசியை நல்லா கிரைண்டரில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக நான் இந்த ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசியை ஒரு மூணு மணி நேரம் வந்துட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து கூட அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் கிரைண்டரில் அரைச்ச மாவுலேருந்து சும்மா ஒரு ரெண்டு கைப்பிடி மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். மாவு மட்டும் நல்லா நைஸாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் குறக்குறப்பாக இருப்பீங்கன்னா கடைசியாக இந்த மாவு மட்டும் நைஸாக ஓட்டிட்டு எடுத்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்புக்கு வந்து நல்லா எந்த தூசி மண் இதெல்லாம் இல்லாத பியூரான வெல்லமாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லை மண் மண்ணெல்லாம் இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை வந்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அதை லைட்டாக கரையை விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பில் வச்சிங்கன்னா டக்குன்னு கரைஞ்சிரும். சரிங்களா? இது கூட அந்த கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு நல்லா துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது இந்த ஸ்நாக்ஸ் வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கூட வந்து கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோசை பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இட்லி பதத்தை விட லூஸாகவும் தோசை பதத்தை விட கொஞ்சம் திக்காகவும் அது மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்க, நான் எடுத்து ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ நல்லா நான் கரைச்சிட்டு இதோட கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், எடுத்து ஊற்றும் போது நமக்கு கரெக்டாக இட்லி மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ ஊற்றுறது நம்ம இட்லி பதத்துக்கு இருந்துச்சு இல்லையா, ஆனால் லைட்டாக தண்ணி ஊற்றி நான் லூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், எடுத்து ஊற்றுனோன்னா தோசை பதத்தை விட கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுதாங்க பதம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு தோசைக்கல்ல சூடுபடுத்திட்டு எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அதை வந்து ஏதாவது கிளாத் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் விட்டோம்னா இதை புளிக்க வைக்கணும் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதில் சோடா உப்பு அது மாதிரி எதுவுமே பயன்படுத்தலை. ரொம்பவே ஹெல்த்தான ஒரு ஸ்நாக்ஸ் தான். ஸோ ஊற்றிட்டு லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா வந்து வராது. சரிங்களா? லைட்டாக அது மாதிரி இது பண்ணும்போது நல்லா ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும். இல்லை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா செவந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடு திருப்பி போட்டு எடுத்தோன்னா நல்லா சாஃப்டான டேஸ்டியான சூப்பரான ஸ்நாக்ஸ் தயாராகிடுங்க. இனிப்பு மட்டும் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு வந்து இதில் நைஸாக இருக்கணும். இந்த ரெண்டு டிப்பை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், சரிங்களா? இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம நார்மலாக மைதா மாவுலாம் யூஸ் பண்ணி செய் பேன் கேக்கை விட இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா எதுக்காக எங்கள் வீட்டில் செய்வோம் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் எங்கள் வீட்டில் வந்து வழக்கப்படி எங்கள் சித்தப்பா வீட்டில் அப்பா வீட்டிலலாம் வந்து வீட்டு சாமின்னு சொல்லி தீபாவளி டைமில் கும்பிடுவோம். அந்த டைமில் வந்துட்டு தீபாவளி டைம் வீட்டு சாமி கும்பிடும்போது இந்த ரெசிபி கண்டிப்பாக வந்து அதில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. சாமி கும்பிடும்போது இது ரொம்ப முக்கியமாக வந்து இதை செஞ்சே ஆகணும் அப்படின்றது ஒரு சா சாஸ்திரம், சரிங்களா? அந்த டைமில் இந்த ரெசிபி செய்வோம். மற்ற டைம்லலாம் நாங்கள் வீட்டில் நார்மல் டைமில் இது செய்ய மாட்டோம். பட் அந்த டைமில் செய்யும் போது எங்கள் வீட்டில் உள்ள எல்லா பிள்ளைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இது வந்து நாங்கள் ரொட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்பம் ரொட்டி அது மாதிரி சொல்லுவாங்க. அது ரொம்ப பிடிக்கும்னால சரி ஓகே இதை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணி செஞ்சேன். நீங்களும் இது மாதிரி செய்வீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் KAVISH CUTE KITCHEN subscribe பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் பண்ணோம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், thank you.